Good morning friends. ஒரு சில தவறுகளை சுட்டி காட்டுறோம், தட்டியும் கேட்குறோம். அதே மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதையும் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும் இல்லையா? நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போது ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம், இந்த சொறிக்கு சுளுக்கெடுத்த சம்பவம். இந்த சொறிக்கு சில சகோதரிகள் சப்போர்ட் பண்ணும்போது, ஆதரவு கொடுக்கும்போது நிறைய விதமான விமர்சனங்கள் வந்துச்சு. ஏன் நானுமே கூட என்னுடைய விமர்சனத்தை, கருத்தை நான் சொன்னேன். ஏன்னா இந்த சொறியோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி, இவன் என்ன பண்ணுவான், எப்படி மாறுவான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்ததுனால ஸோ இந்த சகோதரிகளை அலர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த சகோதரிகளுக்கே இந்த சொறியை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா நம்மளை விட பாதிக்கப்பட்டவங்க அவங்க தான். ஸோ அவனை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுமே ரிஸ்க் எடுத்து தான் சில விஷயங்களை வந்து அவங்க பண்ணாங்க. சில விஷயங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் கெட்டதுலேயும் நல்லது அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு நம்ம சொன்னமோ ப்ரெடிக்ட் பண்ணமோ அதே மாதிரி எல்லாமே நடந்துச்சு. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு. அது என்னென்னா, நிறைய பேருக்கு இப்போ இந்த மெடல் யார், சொறி யார் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி ஓரளவுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ கம்ப்ளீட்டாக புரிஞ்சு விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மெடலை விட்டு விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இந்த சகோதரிகள் செய்த ஒரு காரியத்துக்கு, அதாவது ரிஸ்க் எடுத்து இவங்க பண்ண ஒரு முயற்சிக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த சகோதரிகளை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி இப்போது நிறைய சகோதரிகள் வந்து ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி ஆட்களுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் புதுசாக வந்த சில சகோதரிகளும் இந்த மாதிரி சில விஷயங்களை தைரியமாக பண்ணும்போது எந்த மாதிரி ஒரு சில சின்ன யூடியூபர்ஸ்க்கு வந்து இது ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு விமர்சனம் வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன மாதிரி ஒரு சின்ன யூடியூபர்ஸ்க்கு அதெல்லாம் தாங்க முடியாது, புதுசாக வர்றவங்களுக்கு அதெல்லாம் தாங்க முடியாது. நானுமே கூட ஆரம்பத்தில் ஒரு சிலரை எதிர்த்து வீடியோ போடும்போது எனக்கு கிடைச்ச பேர்லாம் பார்த்திங்கன்னா ஐட்டம், கமிஷனுக்கு ஆள் பிடிக்கிற ஏஜென்ட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு பேர் கிடைக்கும்போது நான் மென்டலி ரொம்ப அஃபெக்ட் ஆனேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஏன்னா நம்மளை தாண்டி நம்ம குடும்பத்தை பற்றி யோசிப்போம், அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பயம் இருந்து நிறைய பேர் இதனாலேயே வந்து சில விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போகிறவங்களும் இருக்காங்க. நான் கூட அப்படி தான் ஒதுங்கி போகணும்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி சகோதரிகள் தைரியமாக சில விஷயங்களை பண்ணும்போது, வாய்ஸ் அவுட் பண்ணும்போது ஏன் நம்ம பயப்படணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ அதுக்காகவே இந்த சகோதரிகளுக்கு பெரிய thanks. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஓரளவுக்கு சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படி தெரியுது. பட் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் நம்ம சொறி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சி போட்டுட்டு மறுபடியும் ஒரே காதல் கவிதைகளாக பொழிய ஆரம்பிச்சிருக்காரு. அவரால் முடிஞ்சது அதுதான், அதனால் பண்ணிட்டு போட்டோம். ஏன்னா வயசான காலத்தில் அவருக்கு கிடைக்கிற ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இதுதான். ஸோ அதனால் ஏதோ சந்தோஷப்பட்டுட்டு போகட்டும், அதனால் அதை பற்றி பேச வேண்டாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இன்னொரு ஒரு வயசான குரூப்பு.
இவங்கள பண்ணுற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த கண்டென்ட் வந்து யாருக்கும் சலிக்காத ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. ஆனால் ஒரே கண்டென்ட், ஒரே டாபிக் தான், ஒரே கான்செப்ட் தான், மாற்றுறதே கிடையாது நம்ம புரோக்கர். இப்போ மறுபடியும் வந்து அந்த மர்ம இடத்துல அடி வாங்கிட்டேன் அப்படிங்கிறது, இவர் எப்போல்லாம் வந்து அடி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட வராரோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போ மறுபடியும் வந்து ஒய்ஃப் கூட ரீல்ஸ் போட போகிறாரு. ஏன்னா எவ்வளோ நாளைக்கு தான் சோலோவாக அது ரீல்ஸ் போடும், அதனால் இப்போ சேர்ந்து போட போகிறாரு, அதுக்காக தான் இந்த ட்ராமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். அதே மாதிரி மேடமும் பார்த்தீங்கன்னா, அதாவது புரோக்கரோட ஒய்ஃபு இந்த மாதிரி அடி வாங்கிட்டு வந்தால் உடனே உட்காந்துட்டு புலம்புவாங்க, கத்துவாங்க, கதறுவாங்க. ஆனால் இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக, ஏன்னா ஒரே மாதிரி பண்ணால் போர் அடிக்குங்கிறத மேடம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த 3 பேரை விட பயங்கரமான ஒரு நடிகை யாருன்னா இந்த ஒத்த ரோசா தான். அதனால் இந்த முறை காமெடியில் இறங்கிட்டாங்க. காமெடின்னு நினச்சிட்டு ஒரு 2 நாளாக என்னென்னவோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. அதையும் உட்காந்து நிறைய பேர் ரசிக்கிறாங்க. அது அவங்களோட மனநிலை, நம்ம அதை குறை சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி அது ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு போகுது. நம்ம நினச்ச மாதிரியே திருப்பி வந்து ரீல்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி அடி வாங்குறது, அங்கேருந்து வந்து இங்கே ரீல்ஸ் போட்டு திருப்பி போயிட்டு வப்பாட்டி கூட சந்தோஷமாக இருப்பார். எனக்கு ஆச்சரியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது எல்லாருக்குமே தெரியுது, ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்குது, ரியாலிட்டி இதுதான் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இது தெரியுது. தெரிஞ்சுமே கூட இப்போ நான் இவங்க வீடியோஸ் பார்க்குறத விட அந்த கமெண்ட்ஸ் போய் நிறைய பார்ப்பேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ போட்ட ரீல்ஸ்க்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்னா, இது கடவுள் போட்ட முடிச்சு, பந்தம், நீங்கள் நல்லா இருக்கணும், 100 வருஷம் வாழணும், சுற்றி போடுங்க அப்படின்லாம் போடும்போது இவங்கெல்லாம் நம்மளை மாதிரி ஒரு சராசரியான ஆட்கள் தானா, இல்லை வேறு ஏதாவது ஒரு கிரகத்துலேருந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு விஷயம் கூட எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவங்களோட வியூஸ்லாம் போகிறதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஏதோ நார்மலாக நடக்கிற மாதிரி தெரியல. இவங்க ஏதோ ஒரு அட்மின் வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதே மாதிரி தான் இந்த கமெண்ட்ஸ் கூட, அந்த நல்ல கமெண்ட்ஸ்லாம் போடுறதுக்காக இவங்க ஏதாவது ஆள் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. அதனால் ஏன்னா நமக்கே சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கே புரியுதுன்னும் போது ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்களுக்கு வந்து, அதாவது ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? எதிர்க்கிற நமக்கே இவங்களோட உண்மை முகம் தெரியுது. அப்போ ஆதரிக்கிறவங்க கூட இருந்தே பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது இது நிஜமாக வந்து நம்மளை மாதிரி ஒரு சராசரியான ஆட்கள் போடுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இது எதுவும் நடக்குது, அதனால தான் இந்த மாதிரி வியூஸ் போகிறது, இந்த மாதிரி நல்ல கமெண்ட்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து ஏதோ பெரிய செலிப்ரிட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்களே நினச்சிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அது இந்த பிக் பாஸ் பற்றிலாம் வந்து ஒரு வாரமாக ஓடிட்டு இருந்துச்சு. என்னவோ இவங்களை விஜய் டிவிலேருந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுற மாதிரி நான் போகிறேன் நீ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தற்கொலைங்களுக்கு ஒரு விஷயம் கூட புரியல. இதுக்கு நான் எத்தனை ப்ராசஸ் இருக்குது, உங்களோட ப்ரொஃபைல் அனுப்பணும், ஆடிஷன் போகணும். இப்போ ரீசெண்டாக வந்து சில விஷயங்களை மாற்றியிருக்காங்க. அதாவது செலிப்ரிட்டிஸ் மட்டும் இல்லை, சாதாரண ஆட்கள் கூட கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த சாதாரண கேட்டகரியில் நீங்கள் உள்ளே போகணுன்னாலுமே கூட அதுக்கும் சில ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் ப்ரொஃபைல் கொடுக்கணும், ஆடிஷன் போகணும். ஆனால் இவங்க எதுவுமே பண்ணாமல் ஏதோ ஃபோன் வந்தோன்னே பொட்டி தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் போகிறேன் நீ போகிறேன் போயிட்டு பொட்டி தூக்கிட்டு வரேன் அப்படின்னா ஒத்தரோசா பேசுது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது. இதுங்க தான் தற்கூரின்னா இவங்களை பார்க்குறவங்களும் தற்கூரி அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் இந்த 3 பேருக்கும் சொல்லிக்கிறது. நீங்கள் எப்போது உட்காந்து யோசித்து பார்த்துருக்கீங்களா, இப்படியெல்லாம் நம்ம பொழைச்சி என்னத்தை சாதிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துருக்கீங்களா? பார்க்கும்போது நமக்கே பரிதாபமாக இருக்குது. இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இந்த புரோக்கரை பாருங்கள், அந்த புரோக்கரோட ஒய்ஃபை பாருங்கள், வெறும் 4 எலும்பை வச்சுட்டு ரொம்ப பாவமாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த கட்டப்பை பாருங்கள், குடிச்சு குடிச்சு குடல் வெந்து போய் அதுவும் ஒரு பாவமாக இருக்குது. இவங்க மொபைலில் மட்டும் ஃபில்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா இவங்க பொழைப்பு என்ன ஆகும் அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. ஸோ ஏதோ வச்சு பொழைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்மளால் விட்டுட்டும் போக முடியல. ஏன்னா அவங்க எடுத்துருக்கிற கண்டென்ட் அந்த மாதிரி. ஆனால் ஆரம்பம்னு இருந்தால் முடிவுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இவங்களோட முடிவு வந்து ரொம்ப ஒரு மோசமானதாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கண்ணெதிரில் நம்ம பார்த்துட்ருக்கோம், நிறைய விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க இப்போ நம்ம காசு சம்பாதிக்கிறோம் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் யோசிச்சு பாருங்கள், நீங்கள்லாம் சமூகத்திலேருந்து விலக்கப்பட்டு தனியாக ஒரு தீவு மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒத்தரோசா வந்து ஒரு விஷயம் சொல்லுச்சு. இவங்களோட பேரனை வந்து இவங்களோட பிள்ளைன்னு தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு இவங்க சமூகத்தோட ஒரு ஒட்டி வாழாமல் விலக்கப்பட்ட மாதிரியே ஒரு தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி ஒரு உறவினர் வீட்டுக்கு போகிறதோ நல்லது கெட்டது கலந்துக்கிறதோ அந்த மாதிரி அவங்க லைஃப்பில் கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. அதை நினச்சி நம்ம வந்து இவங்க மேலே பரிதாபம் தான் பட முடியுது. இன்னொரு விஷயம் யோசித்து பார்த்தீங்கன்னா, இந்த புரோக்கர் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டான், கிளியராக சொல்லிட்டான், நாங்கள் வெளியே இருக்கிறவங்கள பற்றி பேசினாதான் பிரச்சனை, எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள பற்றி நாங்கள் பேசிக்கிறோம். அப்போ இவங்களே ஒத்துக்கிறாங்க, இவங்க 3 பேரும் ஃபேமிலி, ஒரே ஃபேமிலி அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க இல்லையா? ஆனால் ஏன் சில மக்கள் இன்னுமே புரிஞ்சிக்காமல் இந்த அத்தை ஏதோ பாதிக்கப்பட்டவங்க மாதிரி நினச்சிக்கிறீங்க? ஸோ புரிஞ்சுக்கங்க, விழிச்சுக்கோங்க, இவங்க 3 பேரும் ஒரே ஃபேமிலி தான். அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் புரியலனாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு புரிய வைப்பார் கடவுள். இவங்களுக்கும் ஒரு நல்ல பாடத்தை வந்து கடவுள் கொடுப்பாரு. அது கூடிய சீக்கிரம் நடக்கும்.